வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோல நாங்கள் பார்க்க போறது மச்ச நூடுல்ஸ் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். இறைச்சி, இறால், முட்டை எல்லாம் சேர்த்து நாங்கள் எப்படி செய்ய போறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருட்கள்: நூடுல்ஸ், சீரகத்தூள், மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு, முட்டை, இறால், கோழி இறைச்சி, வெள்ளைப்பூடு, லீக்ஸ், குடமிளகாய், வெங்காயம், கேரட். முதல்ல நாங்கள் இதுகளை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ துப்புரவு செய்து எடுத்துட்டேன். இனி 2-3 தண்ணியில நல்ல வடிவா கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் கழுவி எடுத்த மரக்கறியை சின்னனா வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். பாருங்க, லீக்ஸை நான் வெட்டி போட்டு ரெண்டா நடுவில் இல்லாமல் அடுக்கி போட்டு சுத்தி போட்டு நாங்கள் வெட்டினோம்னா நூடுல்ஸுக்கு ஏற்ற மாதிரி சின்ன துண்டா எங்களுக்கு வேற உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும். அதே போல எல்லா மரக்கறியையும் நாங்கள் நூடுல்ஸுக்கு ஏற்ற மாதிரி வெட்டி கொள்ளுவோம். வீடியோலயே பாருங்க நான் எப்படி வெட்டுறேன்னு. பாருங்க, கோழி இறைச்சி எடுத்து வச்சிருக்கேன். இது எலும்பில்லாத கோழி இறைச்சி. இதை வந்து நாங்கள் நூடுல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீள நீள துண்டா ஓரளவு பெருசா வெட்டி எடுத்துக்கொள்வோம். அப்பதான் எங்களுக்கு பொரியக்க சின்னதா வரும். இப்போ வந்து நூடுல்ஸை உடைச்சி ஒரு பாத்திரத்துக்கு போட்டுக்கொள்ளுவோம். ஒரு 4-3 துண்டா உடைச்சா கடை நாங்கள் ஆக தூளா உடைக்க கூடாது. தூளா உடைச்சோம்னா எல்லாம் குழஞ்சு போயிடும் எங்களுக்கு. இப்போ வந்து நாங்கள் முட்டையை அடிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். சேர்த்து நல்லா அடிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இனி அடுப்புல வச்சு நாங்கள் எப்படி இந்த நூடுல்ஸை செய்ய போறோம்னு தொடர்ந்து பார்ப்போம். முதல்ல நாங்கள் ஒரு சட்டியை ஹீட் பண்ண வச்சிருக்கிறோம். பாருங்க, சட்டி நல்லா எங்களுக்கு ஹீட் ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா சட்டி ஹீட் ஆகணும்னா எண்ணெயை விட்டு கொள்றேன் நான். பாருங்க, கணக்கு எண்ணெய் தேவையில்லை, எங்களுக்கு ஒரு கொஞ்சமா எண்ணெய் விட்டா காணும். கோழி இறைச்சியை இப்போ நாங்கள் இந்த எண்ணெய்க்கு மேலே போட்டு பொரிச்சு எடுத்து கொள்ளுவோம்.
கோழி இறைச்சியை பொரிய விட்டுட்டு நாங்கள் சுடுதண்ணியை கொதிக்க வச்சு இப்போ இந்த நூடுல்ஸை விட்டு கொள்ளுவோம். நூடுல்ஸுக்கு விட்டு ஒரு 15-20 நிமிஷம் நாங்கள் மூடி ஊற விட்டு கொள்ளுவோம். அப்போ எங்களுக்கு நூடுல்ஸ் அவிஞ்சு ரெடியாக வந்துடும். இப்போ நாங்கள் இந்த கோழி இறைச்சியை பிரட்டி விட்டு நாங்கள் பொரிச்சு எடுத்து கொள்ளுவோம். 2-3 தடவை நல்லா பிரட்டி விட்டு நாங்கள் பொரிச்செடுத்து கொள்ளணும். உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும் நான் எப்படி பொரிக்கிறேன்னு. இப்ப பாருங்க, எங்களுக்கு நல்லா பொரிஞ்சிட்டுது. ஆக நல்லா முருக பொரியணும் இல்லை, ஓரளவான நடுத்தர இதுல பொரிஞ்சிருந்தா காணும். இப்ப நாங்கள் எண்ணெயை வடிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். கோழி இறைச்சியை வடிச்சு எடுத்து போட அதே எண்ணெய்க்குள்ள நாங்கள் இறாலையும் போட்டு பொரிச்சு எடுத்து கொள்ளுவோம். கொஞ்சம் எண்ணெயில பொரிக்கிறபடியா நாங்கள் 2-3 தடவை பிரட்டி விட்டு பொரிச்சு எடுத்து கொள்ளணும். அப்பதான் எங்களுக்கு இறால் வந்து நல்லா பொரிஞ்சு வரும். உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும் நான் எப்படி பொரிக்கிறேன்னு பாருங்க. இப்ப பாருங்க, இறால் வந்து நல்லா பொரிப்பட்டுட்டு இனி நாங்கள் எண்ணெயை வடிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ ஒரு சட்டியை ஹீட் பண்ணி நாங்கள் சட்டி ஹீட் ஆகிட்டு எங்களுக்கு இப்போ வந்து நாங்கள் கொஞ்சமா எண்ணெய் விட்டு கொள்ளுவோம். எண்ணெய் விட்டுட்டு நாங்கள் உப்பு கலந்து அடிச்சு வச்சிருந்த முட்டை இருக்குத்தானே, அதை ஊற்றி நாங்கள் கிளறி எடுத்துக்கொள்ளுவோம். நல்லா கிளறி சின்ன துண்டா எங்களுக்கு இருக்கணும் நூடுல்ஸுக்கு போடக்கூடிய மாதிரி. உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும் நான் எப்படி செய்தெடுக்கிறேன்னு. சுடுதண்ணி ஊற்றி அவிய வச்சிருந்த நூடுல்ஸை வடிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். பாருங்க, எங்களை வடிச்சு உங்களுக்கு நல்லா அவிஞ்சு நூடுல்ஸ் ரெடி ஆகிட்டுது. உங்களுக்கு பார்க்கவே தெரியும். இனி வந்து நாங்கள் வேறொரு சட்டி அடுப்புல ஹீட் பண்ண வச்சு கொஞ்சமா எண்ணெயை விட்டு கொள்ளுவோம். இப்போ வந்து எங்களுக்கு எண்ணெய் வந்து சூடாகிட்டு மெல்லிய சூடா இருக்கைக்கே நாங்கள் வெட்டி வச்சிருந்த வெள்ளைப்பூடு வெங்காயங்களை சேர்த்து இந்த எண்ணெயில வதக்கி கொள்ளுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வரைக்க நாங்கள் கேரட்டை சேர்த்து வதக்குவோம். வெங்காயம் பச்சையாக இருக்கைக்கே நாங்கள் போடணும். ஏனென்றால் எங்களுக்கு கேரட் இதுகள் எல்லாம் வதங்கிக்க வெங்காயம் பிறகு கருகி போயிடும். ஆனபடியா நாங்கள் அரைவாசி பதம் அவிஞ்சு வரையக்குள்ள நாங்கள் இந்த மரக்கறிகளை சேர்த்து கொள்ளணும். இப்போ மூடி நாங்கள் கொஞ்ச நேரம் அவிய விடும். இந்த ஆவி அதிலிருந்து வர நீர் ஆவியிலேயே எங்களுக்கு இந்த மரக்கறிகள் அவிஞ்சிடும். குடமிளகாய் கேரட் எல்லாம் எங்களுக்கு நல்லா அவியணும்ன்றது இல்லை, அரை அவியல்லையே நாங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். ஆனபடியா நாங்கள் கிளறி விட்டு அவிய விட்டு கொள்ளுவோம். இப்போ லீக்ஸை சேர்த்து கொள்ளுவோம். சேர்த்து நல்லா கிளறி விட்டு மூடி அவிய விடணும். அப்பதான் எங்களுக்கு அந்த நீர் ஆவியிலேயே அவிஞ்சு வரும். நாங்கள் தண்ணி வந்து எங்களுக்கு பெருசா சேர்க்கணுமென்று இல்லை. உப்பு சேர்த்து கொள்ளுவோம். உப்பும் சேர்த்து நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம். கிளறி விட்டுட்டு நூடுல்ஸ் பக்கெட்டுக்கு வந்த தூள் இருக்குதானே, அந்த தூளையும் விட்டு இதோட நாங்கள் கலந்து கொள்வோம். கலந்து விட்டு உப்பு உரைப்பு எங்களுக்கு அளவா இருக்கான்னு பார்த்து நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் உப்பு சேர்த்து கொள்ளலாம். இப்போ மூடி அவிய விட்டு கொள்ளுவோம். இப்போ பாருங்க, எங்களுக்கு ஓரளவு முக்கா பதம் அவிஞ்சு வந்துட்டுது. இப்படி வரைக்குள்ள நாங்கள் நடுவுல கொஞ்சம் மரக்கறிகளை சைட்டுக்கு தள்ளி விட்டுட்டு கொஞ்சமா எண்ணெய் விட்டு கொள்ளுவோம். இப்போ பாருங்க, நான் கொஞ்சமா எண்ணெய் விடுறேன். எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடாகி முடிய நாங்கள் தேவையான அளவு ஒரு காத்தேக்கரண்டி அப்படி மிளகாய் தூள், காத்தேக்கரண்டி மஞ்சள் தூள், காத்தேக்கரண்டி சீரகத்தூள். கணக்க போடக்கூடாது, கொஞ்சமா போட்டுக்கொள்ளுவேன். போட்டு நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். கலந்து விடைக்க எங்களுக்கு பார்க்கவே தெரியும் அதன் கலர் மாறிடும். மாறி வரைக்கும் எல்லா மிரக்கறியையும் சேர்த்து கலந்து விட்டு கொள்ளுவோம். இப்ப பாருங்க, நாங்கள் நல்லா கலந்து விட்டோம். இனி எடுத்து பொரிச்சு எடுத்து வச்சிருந்த கோழி இறைச்சியையும் இறாலையும் கலந்து விட்டு கொள்ளுவோம். நல்லா எல்லா மிரக்கறிகளோடையும் சேர்த்து நாங்கள் கலந்து விட்டு கொள்ளுவோம்.
கலந்து விட்டு உப்பு காணுமான்னு பார்த்துட்டு, அப்படி உப்பு எங்களுக்கு காணாட்டி நாங்கள் கொஞ்சமாக உப்புத்தூள் சேர்த்து கொள்ளலாம். இப்போ நான் வந்து நூல்டிஸுக்கு வந்த பேக்கெட்டையே தான் இப்பையும் கலந்து கொள்ளுவேன். கலந்து நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம். இப்போ கிளறி விட்டுட்டு நாங்கள் செய்து வச்சிருந்த முட்டை இருக்குத்தானே, இந்த முட்டையையும் இப்போ சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். இப்போ மரக்கறியை நல்லா கலந்துட்டோம். நாங்கள் முட்டை இறைச்சி எல்லாம் நல்லா சேர கலந்துட்டோம். இதோட இப்போ நாங்கள் அவிச்சு வச்சிருந்த நூடுல்ஸை கலந்து நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம். நூடுல்ஸ் வந்து மரக்கறி, இறைச்சி, முட்டை எல்லாத்தோடையும் நல்லா கலப்படணும். மறுபடியும் நல்லா கிளறி கலந்து விட்டு கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நூடுல்ஸ் கலந்து ரெடி ஆகிட்டுது. இனி நாங்கள் அடுப்பை விட்டு இறக்கி சாப்பிட்டு கொள்ளலாம். பாருங்க, நாங்கள் இந்த நூடுல்ஸை பார்த்தீங்கன்னா நிறைய மரக்கறி, இறைச்சி, முட்டை எல்லாம் போட்டு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இதை வந்து நாங்கள் இப்படி பார்ட்டி எதுவும் செய்கிறோண்டா நாங்கள் செய்து கொள்ளலாம். எங்களுக்கு இரவு சாப்பாடு இல்லை காலை சாப்பாடாகவும் இந்த நூடுல்ஸை செய்து கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.